யாருக்கு யாரு பிச்சை போட்டது? cv shanmugam பேச்சுக்கு ஒரு பதிலடி. தவழ்ந்தபடி ஆட்சியை பிடித்து பாஜக கொடுத்த ஆதரவு காரணமாக 2019ஆம் ஆண்டு இடைத்தேர்தலில் ஆட்சியை காப்பாற்றிய அதிமுக இப்போது பாஜகவுக்கு பிச்சை போட்டதாக வரலாற்றை மாற்றி பேசுது. இப்போது அப்போது என்று ஊசலாடி கொண்டிருந்த ஆட்சியை ராஜதந்திரத்தால் காப்பாற்றி 5 வருடம் ஓட்டியதாக அதிமுக நினைத்து கொண்டிருக்கு. ஆனா அந்த ஆட்சியை காப்பாற்றிக் கொள்ள 2019ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலோடு 20க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் இடைத்தேர்தல் நடந்ததே. அதில் பாஜகவின் ஆதரவு இல்லாமல் பெரும்பாலான தொகுதியை நீங்க ஜெயிச்சிருக்க முடியுமா? அதிமுக போட்ட பிச்சையில் பாஜகவிற்கு 4 எம்எல்ஏக்கள் கிடைத்திருக்கிறது என்று கூறியிருக்கார் அறிவு ஜீவி cv shanmugam. திமுகவுக்கு எதிரான வாக்குகள் எல்லாம் சிதறிவிடக்கூடாது என்பதற்காகவே திமுகவை மிக தீவிரமாக எதிர்த்த பாஜகவும் அதிமுகவிற்கு அப்போது ஆதரவளித்தது. மிகப்பெரிய எதிர்ப்பு அலையில் திமுக பிரம்மாண்ட வெற்றி பெறாமல் அதிமுக 66 தொகுதிகளில் வென்றதற்கு முக்கிய காரணம் பாஜகவும் அதன் தொண்டர்களின் அசாத்திய உழைப்பும் தான். நாம் சொல்வது சிலருக்கு வேடிக்கையாக கூட தோன்றலாம். ஆனா ஒரு உண்மையை யோசிச்சு பாருங்க. 2014ஆம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஜெயலலிதா தலைமையில் தைரியமாக தனியாக போட்டியிட்டு 37 தொகுதிகளை கைப்பற்றியது அஇஅதிமுக. அப்போது திமுகவை பூஜ்ஜியமாக்கி 3வது இடத்திற்கு தள்ளி 2ஆம் இடம் பிடித்தது பாஜக. அதிமுகவுடன் ஒட்டும் இல்லாமல் உறவும் இல்லாமல் ஜெயலலிதா மற்றும் கருணாநிதி ஆகியோர் துடிப்புடன் இயங்கிய காலத்திலேயே திமுகவை 3வது இடத்திற்கு தள்ளி சொந்த முயற்சியில் ஒரு எம்பி தொகுதியை வென்றது பாஜக. cv shanmugam சொல்வது போல அதிமுக வலுவாக இருந்தால் மீண்டும் அபாரமாக வெல்வோம் அப்படின்னு பேச வேண்டியது தானே. ஆனா அதிமுக பேசுவதை நல்லா கவனிச்சு பாருங்க. அவர்களுடைய சாதனைகளை பற்றி பேசுகிறார்களா? அட குறைந்த அளவு பட்சம் திமுக எதிர்ப்பையாவது பதிவு செய்கிறாங்களா என்று பாருங்கள். cv shanmugam பேசியது வெறும் பாஜகவை எதிர்த்து மட்டும்தான். அதுவும் மோடி மீண்டும் பிரதமராக கூடாது என்று திமுக பேசும் அதே டயலாக்கை சேர்த்து அடிக்கிறாரு. சரி, யார் தான் சார் பிரதமராக வர வேண்டும் என்று கேட்டால் அதற்கும் இவர்களிடம் பதில் கிடையாது. இப்படி மறைமுகமாக திமுகவின் காலை அமுக்கிவிடும் பி டீமாக இருப்பதற்கு கருப்பு சிவப்பு கரைவேட்டி கொண்டு இவர்களோடு இணைந்து விடலாம். எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் கடைபிடித்த திமுக எதிர்ப்பு கொள்கை என்பது இன்றைய அதிமுகவிடம் சுத்தமாக கிடையாது. மாறாக பங்காளி கட்சிகள் இரண்டும் பாஜக என்ற ஆன்மீக சக்திக்கு எதிராகத்தான் ஒன்று சேர்ந்து களம் இறங்குறாங்க. இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வரும்போது தெரியும் 2021ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் யார் தயவில் யார் வென்றார்கள் என்று.